எப்பவும் ஒரே மாதிரியா இட்லி தோசை இந்த மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி ஹெல்த்தியான அடை தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து நல்ல மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அடை தோசைக்கு முதல்ல மாவு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு டம்ளர் இட்லி ரைஸு, இட்லி ரைஸுக்கு பதிலாக பொன்னி ரைஸ் கூட சேர்த்துக்கலாம். அதே டம்ளரில் 1/4 டம்ளர் பாசி பயறு, 1/4 டம்ளர் பாசி பருப்பு, அடுத்து 1/4 டம்ளர் துவரம்பருப்பு, 1/4 டம்ளர் உளுந்து, அடுத்து அரை டம்ளர் கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். அடுத்து கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்து நல்லா இதை கழுவிட்டு இது கூட 3 காய்ந்த மிளகா சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுக்கிறேங்க. நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து நான் மிக்சியில் அரைச்சிக்கிற போகிறேன். மிக்சியில் அரைக்கும் போது கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேங்க. அரைக்கும் போதே அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, சின்ன வெங்காயம் கொஞ்சம், பெரிய வெங்காயம் கொஞ்சம் சேர்த்து அரைச்சிக்கிற போகிறேன். இந்த மாதிரி அரைச்சிட்டு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து 2 பேட்சாக அரைச்சிக்கிட்டேன். அடுத்து இது கூட முருங்கைக்கீரை, கொஞ்சமாக மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் பெருங்காய பவுட்ரு, ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை சேர்த்துக்கிறேன். குட்டி குட்டியாக கட் பண்ணி அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இது கூட தேவைன்னா தேங்காய் துருவல் இல்லாட்டினா கேரட் துருவலோட சேர்த்துக்கலாம். மாவு இந்த மாதிரி பதத்தில் இருக்கணும். தோசைக்கல் நல்லா ஹீட்டானதுக்கு அப்புறம் மாவை சேர்த்து திக்காக ஊற்றி எடுங்க. கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கிறேங்க. ஆயில் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வெந்ததுக்கு அப்புறம் அடுத்த பக்கம் திருப்பி விடுங்க. நல்லா மொறு மொறுன்னு வெந்திருக்கும். மேலே கொஞ்சமாக நெய்யோ இல்லாட்டினா பட்டரோ சேர்த்துக்கிறோங்க. சூப்பராக இருக்கும். யாரெல்லாம் இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கேன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி 2 பக்கமும் வெந்ததுக்கப்புறம் எடுத்து தேங்காய் சட்னி கார சட்னியோட சர்வ் பண்ணும்போது அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் Nithilam சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. Thank you.